ஹரி ஓம் மகா காளி. கோடை வெப்பம் மிகுந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் அரசியல் வெப்பம் அதை இன்னும் அதிகரித்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஒரு ஆச்சரியமான செய்தி, ஒரு பெரும் அதிர்வை, அச்சத்தை தமிழகத்தின் ஓர் பகுதியில் பரவச் செய்திருக்கிறது. mayiladuthurai என்பது வனங்கள் நிறைந்த ஒரு ஊரா? இல்லை, வயல்வெளிகள் நிறைந்த, நெல்விளையும் நிலங்கள் நிறைந்த ஒரு வேளாண் பணிகள் மிகுந்த ஒரு ஊர். அடர்ந்த வனங்கள் எதுவும் இல்லை. அங்க பதுங்குவது, பாய்வது, எதிர்பாராத நேரத்தில் தாக்குவது, எதிரியை கொல்லுவது என்கிற அதிநுட்பமான குணங்களை கொண்ட பூனை இனக்குழுக்களின் பலவற்றில் ஒன்றாக இருக்கும் சிறுத்தை அந்த ஊரினுடைய நகர்ப்புற சாலையில் நடு இரவில் நடை போடுவது வீடியோவாக பதிவாகி விடுகிறது. அதாவது இது நினைக்கிறதே ஆச்சரியம். எங்க நம்ம ஊரில் சிறுத்தை இருக்கு அப்படின்னு சொன்னாலே கேட்குறவன் என்னது அப்படின்னு பதறக்கூடிய ஒரு ஒரு விஷயம் அது. எப்போதோ படித்த ஓர் நினைவு வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய கால ஞானத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக எண்ணுகிறேன். கலிகாலத்தில் வனங்களில் உலாவுகிற கொடூர மிருகங்கள் நகர்ப்புறங்களில் நடைபோடும்னு படித்த ஒரு நினைவு. அதுதான் அடியனுக்கு இந்த செய்தியை பார்த்ததும் ஒரு மின்னல் கீற்று போல நினைவுபடுத்தியது. mayiladuthurai க்கு இந்த சிறுத்தை எப்படி வந்திருக்கும்? மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இவை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அங்கிருந்து ஒரு பெருந்தொலைவு அது எப்படி பயணித்திருக்க முடியும்? அங்கிருந்து வந்திருந்தால் ஒருவேளை. ஒரு பெரும் ஆர்வம் அடியனுக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கு. எப்படிரா வந்தது? அந்த சிறுத்தையினுடைய கால் தடத்தை வைத்து வனத்துறையினர் என்ன சொல்றாங்க? இந்த சிறுத்தைக்கு ஒரு ஏழு எட்டு வயது இருக்கலாம், ஒரு வளர்ந்த சிறுத்தை, அதாவது அடல்ட்டு ஸ்டேஜில் இருக்கிற ஒரு சிறுத்தை தான் அது. இரவில் இந்த mayiladuthurai யை ஒட்டிய ஓரிரு பகுதிகளில் இந்த இரண்டு மூன்று நாட்களுக்குள்ள அதனுடைய நடமாட்டத்தை ரெண்டு மூணு கிலோமீட்டரு அனுதினமும் அது இடம் பெயர்ந்து கொண்டிருப்பதாக அவர்களுடைய கண்காணிப்பில் அறியவும் முடியுது. அதை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் அப்படிங்கிற பெரும் முயற்சி அரசு எடுத்துக்கொண்டிருக்கு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிகளெல்லாம் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இரவுல தனியாக வெளியில் வராதிங்க, மிகுந்த விழிப்பாருங்க, எச்சரிக்கையாருங்கன்னு அரசு தரப்பிலிருந்து ஜனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு பெரும் பரபரப்பு. ஜனங்க அந்த ஊரில் டீ கடையில் அங்கே இங்கே நாலு பேருக்கு மேலே கூடுகிற போது அரசியல் செய்திகளுக்கு மேலாக என்னப்பாச்சு அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் கேட்பதும், எங்கள் ஊரில் பார்த்தாங்கிறான் உங்கள் ஊரில் பார்த்தாங்கிறான், எதுப்பா உண்மை எது பொய் அப்படின்னு கேட்பதும், அதுக்குள்ளே சில உண்மை மெதுவாக நடக்கிற போது வதந்தி வேகமாக ஓடி வருங்கிற மாதிரி, கரும்பு தோட்டத்தில் சிறுத்தை ஒரு குட்டி போட்டிருக்குங்க, இந்த வரைக்கும் பாருங்க குட்டின்னு ஒரு வீடியோ எடுத்து விட்டான். என்னது சிறுத்தை குட்டி போட்டிருக்கா அப்படின்னு அதுக்கு சில கிளை கதைகள் பரவுகிறது. எப்படி இந்த சிறுத்தை வந்திருக்க முடியும்? இப்போ mayiladuthurai க்கு மிக அருகில் ஒரு வனம்னா அது கோடியக்கரை வனம், அது ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். அங்கே மான்கள் உண்டு. இந்த புல்லின தாவரங்களை உண்டு வாழ்க வாழக்கூடிய சைவ பிராணிகள் இருக்கும் பெரும் வனங்களில் அதனுடைய தொகையை கட்டுப்படுத்தக்கூடிய நிர்வாகத்தை கையில் வைத்திருக்கும் இத்தகைய மாமிச விலங்கினங்கள் இயற்கையில் இருக்கணும். ஆனால் அங்கே இருப்பது போல எந்த பதிவும் இல்லை. ஒருவேளை ஏதேனும் ஒன்று இரண்டு இதுகாரும் யார் கண்ணிலும் இல்லா படாமலே அங்கு இருந்து அவ்வழியே இது வந்திருக்கலாமோ என்கிற ஒரு எண்ண ஓட்டம் ஐயப்பாடு எமக்குள் எழு எழுகிறது. அதை விட்டா அடுத்தது பிச்சாவரம், அது மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க, அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்க. அது முத்துப்பேட்டையிலும் இருக்குது, பிச்சாவரத்திலும் இருக்குது. ஆனால் அது நீர்நிலை சார்ந்த பகுதி, அது ஒரு வித்தியாசமான வன அமைப்பு கொண்டது. அங்கு இதுகாரம் இருந்ததற்கான அடையாளங்கள் எதுவும் உறுதிப்படவில்லை. அப்படி ஒருவேளை அங்கே இருந்தது, அருகில் இவ்வளவு சிறு தூரம்தான், அதனால அது வந்திருக்குன்னு சொல்லலாம். அப்படியும் சொல்ல முடியல. இவ எப்படி இந்த ஊருக்கு வந்தது, இந்த கேள்விக்கான விடையை அறியணுங்கிற ஒரு ஆர்வம் ஒவ்வொரு சாமானியனுக்கும் எழுந்து கொண்டிருக்கு. ஒரு காலகட்டங்களில் குரங்கு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கும். இப்போ அங்கொன்று இங்கொன்றுமா சில புதிய ஊர்களுக்கு அவை இடம்பெயர்ந்து தன் இனத்தை பெருக்கி இருக்கிறது. அதுபோல் பறவையில் வந்து வனப்பறவையாக அறியப்படுகிற மயில் புதிதாக பல ஊர்களுக்கு இந்த சோழ தேசத்தில் இடம்பெயர்ந்து வந்து விட்டது. அங்கே தங்கள் இனத்தை பெருக்கி இருக்கிறது. விவசாய நிலங்களில் அது தன்னுடைய வேட்டையை தொடர்ந்து நிகழ்த்துகிறது. இப்படியாக ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருந்த பறவைகள், விலங்கினங்கள் இடம்பெயர்கிற நிகழ்வு இதற்கு முன்பு நடந்திருந்தாலும், உயிரச்சம் தரக்கூடிய இத்தகைய ஒரு வேகமும் விவேகமும் நிறைந்த கொடூரமான தாக்குதலை நிகழ்த்தக்கூடிய மூன்றிலிருந்து ஐந்து வினாடிக்குள்ள அதனுடைய வேகமான பாய்ச்சலை நூறு கிலோமீட்டர் வேகத்துக்கு எடுத்துவிட முடியும். இது மாதிரியான சீட்டா, leopard, ஜாகுவார், பூமா என்கிற இனங்கள் இவை எல்லாமே பார்ப்பதற்கு ஒன்று போலேயே இருக்கும். இதனுடைய வேறுபாடுகள் சிறிது சிறிதான வேறுபாடுகளை வைத்து தான் அந்த விலங்கின ஆர்வலர்களால் அறியப்பட முடியும். மொத்தத்தில் பார்த்தா ஜனங்க எதை பார்த்தாலுமே சிறுத்தைன்னு சொல்லுவான், இன்னும் சிலர் புரியாமல் புலிங்கன்னு சொல்லுவான். இந்த நான்குல பூமா என்கிற வகை முற்றிலும் பூமியிலிருந்து முழுமையாக அழிந்து விட்டதுன்னு அண்மையில் அறிவித்துட்டாங்க. இதர இந்த சீட்டா, leopard, ஜாகுவார் என்கிற இந்த வகைகள் சில இடங்களில் சற்று பெருகியும் சில இடங்களில் குறைந்துமாக இந்த பூமியில் இன்றும் நீடித்து கொண்டிருக்கிறது. தங்களுக்கான காடுகளினுடைய அளவு குறைய குறைய, மனிதனுடைய ஆளுமை அதிகரிக்க அதிகரிக்க, இயற்கையினுடைய வெப்ப சீதோஷ நிலைகள் நிலை தடுமாறி நிற்க நிற்க, இத்தகைய விலங்கினங்கள் தங்களுடைய எல்லையில தாங்கள் தான் ராஜா என வாழ்ந்த இவைகள் நிலை தடுமாறி இடம் மாறி வெளியேற தொடங்கி கொண்டிருக்கின்றன. இந்த சிறுத்தை என்று சொல்கிற போதெல்லாம் பாரதிதாசனுடைய வரிகள் நினைவு கூறும். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா என்று அவருடைய கம்பீரமான அந்த அழைப்பு மனதில் வந்து வந்து போகும். இத்தனை ஒரு கம்பீரத்தினுடைய வேவ வேகத்தினுடைய விவேகத்தினுடைய அடையாளமாக வியந்து பார்க்கப்படுகிற ஒரு விலங்கினம் இன்றைக்கு மனிதர்கள் மிகுந்த ஒரு பகுதிக்கு இடம்பெயர்ந்து அது அனுதினமும் அங்கொன்று இங்கொன்றுமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது பிடிபடும் வரை அங்கே வாழ்கிற மக்களுக்கு நிம்மதி இருக்காது. அது நல்ல விதமாக பிடிபட வேண்டும் என்கிற கவலை எமக்குள் இருக்கிறது. உயிரோடு பிடிபட வேண்டும். அது இடம் தெரியாமல் தடுமாறி திசை தெரியாமல் வழிதவறி வந்துவிட்ட அந்த விலங்கு நல்ல விதமாக தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி மறுபடியும் அது திரும்பி சென்று விட வேண்டும். வந்த இடத்தில் அது தன் உயிரை விட்டுவிடக்கூடாது. ஆகவே அது கூண்டினில் முறையாக பிடிபட்டு முறையாக வனத்துறை அவற்றை வனத்தில் விட்டுவிட வேண்டும் என்கிற மனவேட்கை அடியனுக்குள் எழுகிறது. mayiladuthurai க்கு வந்திருக்கும் இந்த மாயச் சிறுத்தை வந்த வழி ஏயாது, எப்படி வந்தது, ஏன் வந்தது என்கிற வினாக்களுக்கான ஒரு விடை அறிகிற பொழுது நமக்கு இன்னும் பல ஆச்சரியங்கள் கிடைக்கக்கூடும். இந்த வேளாண் பகுதிக்கு வந்துவிட்ட இந்த சிறுத்தை ஒருவேளை பிடிபடாமல் சோழதேசம் முழுமைக்கும் இரவில் நரி உலாவுவது போல வயல்வெளிகள் தோறும் சிறு சிறு அடர் புதர்கள் மறைந்து மறைந்து தன் வாழ்நாளை இங்கு சில காலம் கழிக்கக்கூடுமே. ஆனால் அது எத்தனை கவலை தோய்ந்த நினைவுகளையும் ஜனங்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்துவதாக அமைந்துவிடும். அதனால அம்பாளிடம் வேண்டுவோம், இந்த பதற்றத்துக்கும் இந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு சுபத்தை சீக்கிரம் கொடுங்கம்மான்னு கேட்போம். நல்லதே நடக்கட்டும். ஹரி ஓம் மகா.